அரசியலமைப்பு சட்டத்தின் மீது உறுதியேற்று பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒரு மாநிலத்தின் மிக உயர்ந்த பதவியான முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் ஒருவர் வெறுப்பின் அடையாளமாக திகழும் ஒரு வீடியோவை தனது தேர்தல் பிரச்சாரத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் வெளியிடுவார் என்று யாரும் கற்பனை செய்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஒரு 187 செகண்ட் ஓடக்கூடிய ஒரு வீடியோ அசாம் பாஜகவின் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வெளியிடப்பட்டது. அந்த வீடியோவில் ஒரு பகுதியை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இவர் முதலமைச்சர், கைகளில் துப்பாக்கி உள்ளது, குறி பார்க்கிறார். இது அனிமேஷன் மற்றும் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வீடியோ. துப்பாக்கியில் இருந்து குண்டு பாய்கிறது. எதிரில் ஒரு சிறுவனும் ஒரு வயதான இஸ்லாமியரும் இருக்கிறார்கள். குண்டு நேராக சென்று அந்த இலக்கை தாக்குகிறது. கடைசியில் ஒரு டான் போல ஹிந்து பிஸ்வா சர்மாவின் புகைப்படம் காட்டப்படுகிறது. பிப்ரவரி 7 அன்று மாலை 4:08 மணிக்கு இந்த வீடியோ ட்வீட் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் பாயிண்ட் பிளாங்க் ஷாட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாயிண்ட் பிளாங்க் ஷாட் என்று சொன்னால் மிக அருகிலிருந்து துல்லியமாக தாக்கக்கூடிய ஒரு வார்த்தை. முதலமைச்சரின் நோக்கத்தை நீங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அவருடைய பாயிண்ட் பிளாங்க் ஷாட் என்பது இஸ்லாமியர்கள் தான். இவர்தான் அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். சிறுபான்மையினருக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் வெறுப்பு பேச்சுகளை பேசுவதில் நாடு முழுவதும் புகழ் பெற்றவர். இப்போது அவர் எந்த எல்லைக்கு சென்றிருக்கிறார் என்று பாருங்கள். இந்த வீடியோ பதிவேற்றப்பட்டதும் சமூக ஊடகங்களில் பலர் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இது வன்முறைக்கு நேரடியாக விடுக்கப்படும் அழைப்பு என்று சிலர் கூறினர். இவரை நாஜி மனப்பான்மை கொண்ட முதலமைச்சர் என்று சிலர் விமர்சனம் செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை கைது செய்ய வேண்டும் என்று சிலர் வலியுறுத்தினர். பலரும் இது குறித்து ட்வீட் செய்திருந்தார்கள். அதில் முக்கியமானவர் உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன். வெறுப்பு பேச்சுக்களுக்கு எதிராக தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி வருபவர் அவர். அவர் வெளியிட்ட ட்வீட் மிகவும் முக்கியமானது. உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தானாக முன் வந்து நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். இந்த பதிவுக்கு பொறுப்பான பாஜக நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும். இது ஒரு தீவிரமான கிரிமினல் குற்றம் என்று, அது மட்டுமல்லாமல் எதிர்கட்சியைச் சேர்ந்தவரோ அல்லது வேறு யாராவது இது போன்ற ஒரு வீடியோ போட்டிருந்தால் அவர்கள் இந்த நேரம் UAPA சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார்கள் என்றார். ஆனால் அரசியலமைப்பு பதவியில் இருக்கும் ஒரு முதலமைச்சரே இப்படி செய்கிறார் என்று அவர் அதில் ஆதங்கப்பட்டிருந்தார். இதை நாம் பாசிசம் என்று சொல்லாமல் விட்டால் நாம் அனைவரும் வெறுப்புணர்வை ஆதரிக்கும் கும்பலைச் சேர்ந்தவர்களாக மாறிவிடுவோம் என்ற அர்த்தத்தில் இந்தியா டுடேயின் நிர்வாக ஆசிரியர் பிரீத்தி சௌத்ரி கூறியிருக்கிறார். சமூக வலைதளங்களில் எழுந்த கடும் கொந்தளிப்பு மற்றும் இந்த விவகாரம் உச்சநீதிமன்றம் வரை செல்லக்கூடும் என்கின்ற அந்த பயத்தின் காரணமாக இது டெலீட் செய்யப்பட்டிருக்கலாம். ஏனெனில் இது சாதாரணமான விஷயம் அல்ல. இதை செய்தது ஏதோ ஒரு சாதாரண கட்சியின் தொண்டரோ அல்லது கடைநிலை தலைவரோ அல்ல.
அசாம் மாநிலத்தின் அதிகாரத்தின் உச்சியில் அமர்ந்திருக்கும் முதலமைச்சரே இப்படி இஸ்லாமியர்களை குறிவைத்து சுடுவதைப் போல ஒரு காட்சி காட்டப்பட்டால் ஆட்சியின் கீழ் உள்ள அரசு துறையினரும் காவல்துறையினரும் எப்படி செயல்படுவார்கள்? HimantaBiswaSarma யோகி ஆதித்யநாத்துடன் போட்டி போடுகிறார். சில சமயங்களில் அவரையே மிஞ்சி விடுகிறார். இப்படி செய்வதன் மூலம் பெரும்பான்மை வாக்குகளை ஒருங்கிணைத்து விடலாம் என்று இவர்கள் நம்புகிறார்கள். இன்னும் 2 மாதங்களில் அஸ்ஸாம் மற்றும் மேற்கு வங்கத்தில் தேர்தல் வர இருக்கு. எனவே முஸ்லிம்களுக்கு எதிராக இப்படி வீடியோ வெளியிட்டால் தங்களுக்கு தேர்தல் முடிவுகள் சாதகமாக அமையும் என இவர்கள் நம்புகிறார்கள். 2-3 நாட்களுக்கு முன்னால் அஸ்ஸாமில் 43 அறிவுஜீவிகள் ஒன்று சேர்ந்து, அதில் IAS IPS அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கவுஹாத்தி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தில் அஸ்ஸாம் முதலமைச்சரின் முஸ்லிம்களுக்கு எதிரான செயல் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஒரு அரசாங்கத்தின் தலைவரே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பொருளாதார ரீதியாக புறக்கணிக்க அழைப்பு விடுப்பது என்பது அரசியலமைப்பு சட்டம் 21 மற்றும் 14க்கு எதிரானது. காவல்துறை அவர் கட்டுப்பாட்டில் இருப்பதனால் அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறை எடுக்காது. எனவே நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும் என்று அவர்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன் இப்படி ஒரு கடிதம் நீதிபதிக்கு இவர்கள் எழுதினார்கள்? அஸ்ஸாம் முதலமைச்சர் ஒரு இழிவான கருத்தை தெரிவித்திருந்தார். மியா மக்களை துன்புறுத்துங்கள், மியா என்றால் முஸ்லிம்கள், நீங்கள் ரிக்ஷாவில் ஏறினால் 5 ரூபாய் வாடகை என்றால் 4 ரூபாய் கொடுங்கள் என்று அவர் கூறியிருந்தார். ஒரு முதலமைச்சர் தன் மாநில மக்களிடம் ஏழை ரிக்ஷா ஓட்டுநரான இஸ்லாமியர்களிடம் குறைவான பணத்தை கொடுங்கள் என்று நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறார் என்றால் யோசித்து பாருங்கள். எனவேதான் பாஜக ஆளும் வட மாநிலங்களில் முஸ்லிம் ரிக்ஷாக்காரர்கள், வியாபாரிகள், உணவக உரிமையாளர்கள் துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். தாடியும் தொப்பியையும் பார்த்தாலே பஜ்ரங்கள் போன்ற அமைப்பினர் அவர்கள் பின்னால் வந்து விழுந்து விடுகிறார்கள். முதலமைச்சரே இப்படி பேசும்போது கீழே உள்ளவர்களுக்கு சொல்லவா வேணும்? இன்னும் மோசமாகத்தானே அவர்கள் நடப்பார்கள். அந்த மாநிலத்தில் நிலவும் வேலைவாய்ப்பின்மை, விலை உயர்வு போன்ற முக்கிய பிரச்சனைகளை மறைக்கத்தான் அஸ்ஸாம் முதலமைச்சர் இது போன்ற விஷயங்களை கையில் எடுக்கிறார். காய்கறி ஜிஹாத், ஃபெர்டிலைசர் ஜிஹாத், லேண்ட் ஜிஹாத், வெள்ள ஜிஹாத் என பல விதமான ஜிஹாதுகளை அந்த மாநிலத்தில் இவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். கடந்த 2023 காய்கறி விலை உயர்ந்த போது மியா வியாபாரிகள் தான் அசாம் மக்களிடம் அதிக விலையை வசூலிக்கிறார்கள், அவர்கள் உரம் ஜிஹாத் செய்கிறார்கள், யூரியாவை கலந்து மக்களை நோயாளியாக மாற்றுகிறார்கள் அப்படின்னு சொன்னார். அதே போல கவுஹாத்தியில் வெள்ளம் ஏற்பட்ட போது இது வெள்ள ஜிஹாத், மியா முஸ்லிம்கள் இதை செய்கிறார்கள் என்றார். நான் முதலமைச்சராக இருக்கும் வரைக்கும் லேண்ட் ஜிஹாதை அனுமதிக்கவே மாட்டேன் என்றார். இப்படி தொடர்ந்து வெறுப்பு பேச்சுக்களை பேசி வரும் அவர் மீது யார் நடவடிக்கை எடுப்பது?
ஹர்ஷ்மந்தர் என்ற ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சிறுபான்மையினருக்கு எதிராக இவர் செயல்படுகிறார் என்று சொல்லி அஸ்ஸாம் மாநிலத்தின் முதல்வர் மீது FIR பதிவு செய்தார் டெல்லிக்கு போய். அதற்கு பதிலளித்த இந்த ஹேமந்த் பிஸ்வா என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், நீ ஒரு FIR தான் என் மேலே போட்டிருக்க, நான் உன் மேலே 100 FIRகள் பதிவு செய்ய போகிறேன் என்று மிரட்டுகிறார். இவர் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவின் செல்ல பிள்ளையாம். அதனால்தான் இவருக்கு இவ்வளவு துணிச்சல். அஸ்ஸாம் மற்றும் வங்காள தேர்தல்களில் வெற்றி பெற முஸ்லிம்களுக்கு எதிரான அஜெண்டாவை தவிர இவர்களுக்கு வேறு வழி தற்போது இல்லை. இன்னும் 2 மாதங்களில் தேர்தல் வரவுள்ள நிலையில் இவர்கள் என்னவெல்லாம் செய்ய போறாங்க என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.